CSK அணியின் தங்கம் என்று சொல்லக்கூடிய பிராவோ அவர்கள் அனைத்து விதமான கிரிக்கெட் தொடர்களிலிருந்து ஓய்வு பெறுவதாக தற்பொழுது அறிவிச்சிருக்காரு. நேற்று நடைபெற்ற போட்டியில் கரேபியன் பிரீமியர் லீக்ல எனது கடைசி T20 போட்டியாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு லெஜெண்டரி ஆல்ரவுண்டர், சென்னையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே ஒரு தலை சிறந்த வீரராக பிராவோ அவர்கள் இருந்திருக்காரு. ஸோ 2 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் வந்து CSK இருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாரு. பட் இருந்தாலுமே அவருடைய பங்களிப்பு CSKல இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சென்னையுடைய பவுலிங் கோச்சா இன்னைக்கு வரைக்குமே அவர் பிராவோ வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இது வரைக்குமே சென்னை அணிக்காக 144 போட்டிகளில் விளையாடிய பிராவோ அவர்கள் 168 விக்கெட்டும் 1556 ரன்களும் வந்து விளாசியிருக்காரு. பல போட்டிகள் சென்னை ஜெயிப்பதற்கு ஒரு முக்கியமான வீரரா பிராவோ அவர்கள் இருந்திருக்காரு. ஸோ அவருடைய ஃபீல்டிங்கை பார்த்தாவே வேற லெவல் இருக்குங்க. சும்மா கேட்ச் பிடிக்கிறது ஸ்டைல் எல்லாமே சும்மா அந்த அளவுக்கு தரமா இருக்கும். அவருடைய ஃபீல்டிங்ல பல மேட்சுகளை வந்து சேவ் பண்ணி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அவருடைய பேட்டிங்லையும் பல மேட்சை வந்து CSK வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஃபீல்டரு. அவருடைய பவுலரை பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேனே அலற விடுற அளவுக்கு தரமான பவுலிங் போடக்கூடிய ஒரு வீரர். டெத் ஓவரில் அவரை மிஞ்ச ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு CSKவிற்காக பல போட்டிகளை வெற்றியுடன் பங்களிப்பு வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இது வரைக்குமே CSKல அவருடைய பங்களிப்பு மட்டும் இல்லாமல் CSKல மொத்தம் 168 விக்கெட் எடுத்து இது வரைக்குமே IPL வரலாற்றிலேயே அதிக விக்கெட் எடுத்த CSK வீரராக இன்னைக்கு வரைக்குமே பிராவோ அவர்கள் இருக்காரு. ஸோ அவருடைய சாதனைகள் CSKல என்னைக்குமே முறியடிக்க முடியாத ஒரு உயரத்தில் இருந்துட்டே இருக்காரு. இப்போ அவர் பவுலிங் கோச்சா இருக்காரு. ஸோ இனிமே அவருடைய கிரிக்கெட் பயணம் முடிவுக்கு வரப்போகிறது. ஆனால் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சென்னை அணியில தான் இருக்க போறாரு. ஒரு பவுலிங் கோச்சா எப்பயுமே வந்து அவருடைய அந்த என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும், அவருடைய டான்ஸ் ஆகட்டும், எல்லாமே எல்லா ரசிகர்களையுமே அந்த அளவுக்கு குதூகலப்படுத்தக்கூடிய ஒரு தரமான பிளேயரு. ஸோ மைதானத்தில் கேட்ச் பிடிச்சாவே சரி, அவருடைய டான்ஸு இல்லாத ஒரு ஸ்டேடியமே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா போட்டிகளிலும் அவருடைய மகிழ்ச்சிகள் எப்பவுமே ரசிகர்களை ஆனந்தப்படுத்தும் அளவுக்கு அவருடைய டான்ஸ் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு CSKல ஒரு முக்கிய பங்களிப்பும் முக்கிய வீரராக இன்னைக்கு வரைக்குமே IPL வரலாற்றில் இருந்திருக்காரு. ஸோ என்னைக்குமே அவருடைய சாதனைகளாகட்டும், அவருடைய அந்த டான்ஸ் ஆகட்டும், யாராலுமே நிரப்ப முடியாத ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ நம்ம CSKவின் தங்க மகன் பிராவோ அவர்கள் அனைத்து விதமான T20 cricket போட்டியிலிருந்தும் ஓய்வு பெற்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவருடைய சாதனைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது? T20லேயே அதிக விக்கெட் வீழ்த்திய ஒரு முக்கியமான பவுலராக இன்னைக்கு வரைக்குமே பிராவோ வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய சாதனைகள் குறித்தும் CSKவில் அவர் பண்ண பல விஷயங்கள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.